ஏதோ ஒரு வெள்ளி அந்த தெரியுது, என்னன்னு பாப்போம் இருங்க. ஏதோ ஒரு வெள்ளியா தெரியுதோ. இரு, இரு, வாரம் வாரம். இதுதான் பேய். இந்த ஆளை இதுல பேர் வந்து கட்டையாள ஏரியான்னு சொல்லுவாங்க. அஜித்தே, வாட வாட, அந்த தெரியுது வாரு, வெள்ளியார் உருவம் வாட.
லேசாக பட்டு அப்படியே இது அந்த இருட்டோட சேர்த்து ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி இருந்துச்சு.
கூகுளில் 1:04 டைம். இப்போ நானும் அஜித்தும் ஒரு இடத்துக்கு வீடியோ எடுக்க போய்கிட்டு இருக்கோம். அப்போ போகிற வழியில் எங்கள் ஒரு சுடுகாட்டில் நைட் விஷன் கேமரா செட் பண்ணி வச்சு போட்டு நாங்கள் அப்படியே போக போகிறோம். நாங்கள் வீடியோ எடுக்கிற இடத்துக்கு.
இப்படி பார்த்தோம்னு சொன்னால் தேன்மத்தா வந்து நைட்ரஜன் கேமரா செட் பண்ண போகிறான். பண்ணிட்டு நாங்கள் இன்னொரு இடத்த தான் வீடியோ எடுக்க போகிறோம். என்னென்ன பதிவாகிக்கன்னு சொல்லி ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு தரப்போகிறோம். ஓகே, செட் பண்ணி வச்சுட்டு வராரு. ஓகே, சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இப்படி தாங்க இது வேறு ஒன்றும்.
எடுப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட் விஷன் கேமரா செட் பண்ணி போட்டு இருக்குது. எரும மாட்டை பாருங்க, இந்த எரும மாடல் ரோட்டில் நிற்கி நமக்கு தெரியவே மாட்டேன். நம்ம ஒன்று மோதிட்டு கிடக்குறோம் கடைசியில். நைட் விஷன் கேமராவை நாங்கள் எங்களோட சுடுகாட்டில் செட் பண்ணி போட்டு வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். இப்போ இதில் பேர் வந்து அத்தியாமாரி பாலம்னு சொல்லுவாங்க. இதில் பக்கத்தில் இது ஒரு பாலம், தண்ணி போய்கிட்டு இருக்கும். அங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரெண்டு சைடும் காடுகள், இது ஒரு பாலம். ஆனால் நிறைய அமானுஷமான விஷயங்கள் நடக்கிறதாகவும் இதில் நிறைய கதைகள் இருக்குது. தொடர்ச்சியாக நான் வீடியோவில் சொல்கிறேன். நம்ம இதை பார்ப்போம், இதில் அமானுஷமான விஷயங்கள் நடக்குதான்னு பார்ப்போம். நானும் அஜித்தும் ரெண்டு பேரும் தான் வந்திருக்கோம். இப்போ அதை கையில் எடு மெதுவா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டைம் வந்து 1:04. டைம் தெரியுதா? 1:04. கூகுளில் பார்த்தோம்னு சொன்னால் சரியான சத்தம் கடிச்சு, சரியான சத்தம் கடிச்சு என்னென்னு பார்த்தேன், ஒன்றையும் காணலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுளில் 1:04 டைம் உங்களுக்கு பார்த்தா விளங்கும். தெரியுதா கேமராவில்? 1:04. அந்த ஃபோன்லேயே 1:04 தான் டைம். சரி, ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஏரியாவில் நாங்கள் ஃபுல்லாக லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நின்று பார்க்க போகிறோம். சில வேளை அமானுஷமான விஷயங்கள் ஏதாவது வாரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இது என்ன சத்தம்னு சொன்னால் இது ஒரு பாலம் தானே, அதனால் தண்ணி திறந்து விட்டுருக்கு, தண்ணி போகுது பாருங்கள்.
உங்களுக்கு பார்த்தா தெரியும், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கு. அதனால தான் அப்படி இருக்குது. ஃபுல்லாக தண்ணி நிரம்பி இந்த வயல் செய்கிறது. இந்த பக்கம் காடுகள் குறைவு, இந்த பக்கம் தான் காடு. இங்கே கழிப்பு சம்பவங்கள் நிறைய நடக்கிற. இந்த பெரிய பெரிய கழிப்பெல்லாம் இங்கே தான் செய்வாங்க. இந்த இருக்கிற கழிப்பு பொருட்கள் என்னென்னு தெரியல, நம்ம கிட்ட போகிறதோல குப்பைகள் மாதிரி இருக்குது. பாருங்க, இது என்ன கதைன்னு சொன்னால், இங்கே ஒரு நிறைய கதைகள் இருக்குது. அதில் ஒரு கதை என்னன்னு சொன்னால், விறகு பிறக்கிறதுக்கு பெண்கள் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. ஒரு 3-4 பேர் வந்து விறகு சேகரிச்சுட்டு கொண்டு சேமித்து வச்சிருக்காங்க ஒரு இடத்த. ஓகே, நம்ம எல்லாரும் ஒன்றா சேமிச்சுது கடைசியாக பின்னரம் போகும்போது வீட்டை எடுத்து போவோம்னு சொல்லி ஒரு இடத்த சேமித்து வச்சிருக்காங்க. அப்போ இவங்க காலையில் வந்திருக்காங்க. வந்தது மதிய டைம் போல் இவங்க சேகரித்து ஒரு இடத்த விறகெல்லாம் வைக்கும்போது ஒரு தூரத்தில் ஒரு பெண் ஒருவங்க நடந்து வந்திருக்காங்க. தனியாக தான் வந்திருக்காங்க. நல்லா தலையை நல்லா விரிச்சு நல்ல நல்ல முகமும் தூரத்தில் ஒரு பெண் இவங்களை நோக்கி வந்து கொண்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஓகே யாராவது இவங்களை மாதிரி விறகு புறக்க வந்தவங்க தான் அப்படின்னு இவங்க நம்பிட்டு இருந்திருக்காங்க. பார்த்தோம்னு சொன்னால் அந்த பெண் நெருங்கி வர வர அவங்களோட தோற்றமும் அவங்களோட தலைமுடி கோலமும் கொஞ்சம் வித்தியாசமாக இவங்களோட கண்ணுக்கு தென்பட்டிருக்கு. இவங்களுக்கு கொஞ்சம் பயம் வர தொடங்கிது. அப்போ என்ன செஞ்சுக்காங்க, அது கிட்ட வர வர இவங்களுக்கு இன்னும் பயம் வர தொடங்கிது. அப்போ உடனே அந்த அந்த 4 பெண்களில் ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்க பூதராசியா அவங்க
பின்னால் வச்சுட்டு அந்த வாழை அந்த மரத்தை அந்த ரெட்டை மரத்தோட அந்த தண்டு அப்படி ஒளி லேசாக பட்டு லேசாக பட்டு அப்படியே இது அந்த இருட்டோட சேர்த்து ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி இருந்துச்சு.
என்னாச்சுடா உண்மையாவா?
சத்தியமாக.
வா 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 பாப்பா எவ்வளோதுடா?
இப்போ ஓப்பன். அந்த அந்த மரத்தோட தண்டு தான் லேசாக மேலால் ஒளி பட்டு இந்த இந்த பெண்ணுக்கு இருக்கிற ப்ளஸ்ட்டை ஒளி பட்டு அப்படி அந்த பட்டும் படாத மாதிரி இப்படி ரெண்டு பேர் நின்ற மாதிரி இருந்துச்சு.
ஆ
இப்போ ஓனுங்க பாப்போம்.
எங்க தெரியுது இல்லையா? பேய்கள் ஏரியாடா.
சரி, வந்தால் நல்லது தானே.
சரி, அப்போ கதையை தொடரும். அப்போ என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அப்போ அந்த இவங்களை நோக்கி வரும்போது அதில் அந்த விறகு பறக்க வந்த ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்க பூதராசாம். அந்த பூதராசி அப்படின்றவங்களுக்கு வந்து பேய்கள் வந்து அடிக்கடி அவங்களோட கண்ணுக்கு தென்படுமா. அவங்களோட போகிறவங்க கூட பேய்கள் எல்லாம் நிறைய பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா. என்ன சொன்னால் அந்த பூதராசி அவங்களுக்கு மட்டும்தான் பேய்கள், அவங்க போகிற இடத்துக்கே பேய் வருமா. அவங்களோட போகிறவங்களும் அந்த பேயை சந்திக்கக்கூடிய மாதிரி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா. அப்போ இவங்களுக்கு தெரியாதான். அப்போ அந்த பூதராசி அந்த பெண் நெருங்கி வர பார்த்தா அது பேயாம். அப்போ பேயை பார்த்து இவங்க ஆயனை கற்றுக்கொண்டு மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க அந்த மற்ற பெண்கள். அப்போ அந்த பூதராசி பெண் மட்டும் அவங்க எந்த ஒரு பயம் இல்லாம நின்றுருக்காங்க. அப்போ டைம் லேட் ஆகிருக்கு. அப்போ விறகு புறக்க போன பெண்கள் ஒருத்தரும் காணலன்னு சொல்லி இவங்க தேடி இருக்காங்க. யார்? பெற்றோர், இந்த பெண்களோட பெற்றோர். அப்போ லேட்டாகி வந்து தேடி வரும்போது தான் பார்த்தா மயக்கம் போட்டு இவங்க விழுந்து கிடக்குறாங்க. அந்த பூதராசி பெண்ணை அவங்களையும் காணலை. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க பிறகு சேகரித்து கொண்டு உள்ள காட்டுப்பகுதியிலேருந்து வராங்க. இந்த பெண்கள் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்த மயக்கம் கிடக்குறாங்க. பிறகு வந்து பெற்றோர் வந்து இவங்களெல்லாம் எல்லாரையும் கூட்டிட்டு போனதுக்கு ஒரு விசாரித்த போது தான் இந்த கதை இப்படி ஒரு அமானுஷ விஷயம் வந்தது. அந்த புதுராசி அவங்கள எதுவும் செய்யலை, இங்கே நாங்கள் பார்த்தோன்னே மயக்கம் போட்டு விழுந்ததுன்னு சொல்லி ஒரு கதை இருக்காது. இந்த காடு தான். காட்டை காட்டு இந்த பாருங்க, இந்த காடு தான் அந்த காடு, இந்த காடு தான் இது. இப்போ உங்களுக்கு நான் உள்ளே போய் காட்டுறேன். இது பார்க்க இந்த இடத்துல கொஞ்சம் காடு சின்ன காடு மாதிரி இருக்குது. இது போக போக பெரிய காடு அது உங்களுக்கு தெரியும். எல்லாம் நிறைய கழிப்பு சம்பவங்கள் நடக்கிற அது இந்த காடு தான். அந்த சைட்டை பார்த்தோம்னு சொன்னால் அது வயல்வெளிகள், அங்கால வயல்வெளிகள். இது இப்போ போகிறதுக்கு இந்த மீன் பிடிக்க போகிறவங்க இதால் வழி வச்சுங்க. என்ன சொன்னால் இது வாய்க்கால் தானே, அது பாலம் வந்தால் இருக்குது. பாலம் பாருங்கள், இதால் வந்து அப்படியே தண்ணி இந்த வாய்க்காலால் போய்கிட்டு இருக்கு, அப்படியே ஆற்றுக்கு போகுது. அப்போ இந்த ஏரியாவுக்குள்ளே வந்து இந்த காட்டு பகுதியில் இந்த மீன் பிடிக்கிறவங்களாம் பாரு, அதனால் இந்த வழிபாடு இருக்குது. அடுத்து வயலுக்கு போகிறவங்களும் பாரு. இந்த காடு அப்படி தொடர்ச்சியாக அந்த காடு போய்கிட்டு இருக்குது. யானைகள் நிற்கும். அதனால தான் இந்த காட்டு உள்பகுதியில் நான் உங்களுக்கு போய் காட்டலை. அப்போ இந்த காட்டு பகுதியை காட்டுறேன். இங்கே தான் பிறகு சேகரிக்க வந்திருக்காங்க. அப்போ தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்படி ஒரு அமானுஷமான விஷயம் நடக்கக்கூடிய ஒரு இடம் தான் அது. ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு வெள்ளி அந்த தெரியுது, என்னென்னு பாப்போம் இருங்க. ஏதோ ஒரு வெள்ளியா தெரியுதோ, இரு வாரம் வாரம். ஏதோ வெள்ளியா தெரியுது இந்த பனையில் தான் ஏதோ வெள்ளியா தெரிஞ்சுது, என்னன்னு தெரியல. கேமராவில் தென்பட்டு தெரியல. இந்த பனையிலாண்டா இந்த ஓரத்தில்
எங்க? எதுல எதுல எதுல?
ஏதோ வெள்ளையா தெரிஞ்சுது. அந்த கண்ணு இப்போ கண் இருக்குது தானே, அதே போல் இந்த இப்போ பூனையில கண் அப்படி அடிக்கும் தானே, அப்படி தான் ஏதோ வெள்ளையா தெரிஞ்சது.
ஓ ஓ
இவிட தான்
அது அதான் பாரு,
இல்லை, அங்கே இல்லை, அது இல்லை, இந்த இடத்துல அங்கே ஏன்னு சொன்னால் அங்கேருந்து பார்க்க 100% என்னன்னு சொன்னால்
ஷூரா பாத்தியா? 100% தெரியும். ஆ
பேய்களை தெரியல.
ஆ
இங்கேருந்து பார்க்காது வடிவா அந்த கண் தெரிஞ்சது. இந்த அடிக்கு தானே காடு.
நிற்க தேவையில்ல, போமா.
சே எடுப்போம் எடுப்போம். இல்லை இல்லை போதில்ல, கண்டிப்பாக கண்டிப்பாக பேய் மாட்டோம். ஏன்னு சொன்னால் இங்கே இந்த காட்டு கீழே இருந்து பார்க்க இந்த அவன் தெரியுதா வள்ளியா?
ஆ இங்கே இங்கே இல்லை இல்லை இது இது
அது எருமை மாடுறா. நான் எருமை மாடுன்னு இல்லை, எருமை மாடுற கண்ணு தான் உங்களுக்கு தெரியும் பாருங்க. எங்கடா இருக்கு? அந்த இருக்கு எருமை மாடு பாருங்க, அதில் கண்ணை பாருங்க. ஆனால் அப்படி இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுடா.
இந்த வெள்ளியா என்ன தெரியுது அப்பா? ஏன்னா இப்போ நம்ம பயந்தோம்னு சொன்னால் நம்ம பார்க்குற எல்லாமே ஒரு அமானுஷ உருவமாக தான் நமக்கு தெரியும். நம்ம
சுவரா நீ கண்டியா? எனக்கு நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குது.
இல்லைடா, அவடத்துல பார்க்க அது அந்த இடத்துல இருந்து பார்க்க அந்த பள்ளம் தான் இந்த பகுதி. பா, எனக்கு கொஞ்சம் பயம் காட்டுது. இந்த பள்ளத்துலேருந்து பார்க்க இங்கே தெரியுது. நீ சொன்னே ஏதோ ஒன்று அப்பத்தி தெரியுதுன்னு சொல்லி.
அப்போ நிற்கிறது இவ்வளோ போமா?
இல்லை இல்லை, நம்ம போதோல நமக்கு பேய் தான் நம்ம எடுக்க வந்த பார்ப்போம் வீடியோ. நம்ம அந்த அதில் ஒரு ஆலமரம் இருக்குது, அந்த ஆலமரத்துக்கு போய் பார்த்து தரும். என்ன சொன்னால் அது நிறைய அமானுஷ விஷயங்கள் நடக்குமான்னு சொல்லுவாங்க. பாப்போம் தெரியுதாண்டு. அந்த அங்கே அங்கே அங்கடு அங்கடு அந்த ஆலமரத்துக்கிட்ட எடு. டக்கு டக்குன்னு பைக் எடு. பா, பைக் எடு, நிற்காத படத்தை. ஏதோ ஒரு உருவமாக தான் இருந்துச்சு. கண் மட்டும் தான் தெரிஞ்சது. ஜின்னன்ற ஒரு சாமான் இருக்கு. ஜின்னன்ற ஒரு பேயில இன்னொரு வகை தான் ஜின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஊர்ல அது பூதம்னு சொல்லுவாங்க. அதால ஜின்னுன்றது வேறு ஏதாவது தெரியல. அதுவும் வந்து அந்த கண் ஒளிரும் நெருப்பு பத்திரமா எல்லாம் இருக்குண்டா, அதுவும் தெரியல. ஆனா அது மறைஞ்சிட்டுடா. நான் ஓடி வரேன். என்ன பார்த்தீங்கன்னா இதுக்கு பேய் கதைகள் கட்டுக்கதைகள் இல்லை. இதில் இது ஒரு பஸ் ஸ்டாப் தான். பாருங்க, இந்த ஆலமரம் இது ஒரு ரோட்டோரமாக இருக்குது. பொதுவாக நம்மளோட ஊரில் ஒரு பழக்கம் இருக்குது, ஆலமரம் என்றாலே அதுக்கு ஒரு கட்டுக்கதைகளையும் வச்சு ஆலமரங்கள்னு சொன்னாலே பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்புகிற ஊர் தான் இது. நிறைய இது நம்மளோட ஊரண்டு இல்லை, நிறைய இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு வதந்தியான ஒரு விஷயந்தான் அது. ஆலமரம் இருந்தாலே அங்கே பேய் இருக்கும் அப்படி என்று நம்பப்படுற இடங்கள். இந்த ஆலமரத்தை பாருங்கள், நல்ல பெருசாக இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளையிலேருந்து கூடி இந்த இது வந்து ஒரு பஸ் ஸ்டாப். இது வந்து இங்கே கிணறு இருக்குது. இந்த தூரத்து கிராமத்து மக்கள் வந்து இங்கே குளிப்பாங்க. குளிச்சுட்டு நீ உடுப்பெல்லாம் இங்கே கழுவிட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து போவாங்க. இந்த ஆலமரம் ரோட்டோரத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எடுத்த பாலம் அங்கே இருக்குது. டேய், அந்த அந்த பாடவு ஐதே வாட வாட அந்த சரி வரும் வெள்ளியார் உருவம் பாடவு ஒழும்பா வா டக்குனு வா. உனக்கு தெரியுதான்னு தெரியல பாரு. இங்கே
எனக்கு தெரியுது.
பார்த்தியா? ஒன்று அந்த ஒன்று தெரியுதானே, அது வந்து கட்டு. அதுக்கு பாரு நடு ரெண்டு, அந்த ரெண்டு அந்த போட்டும் கட்டுக்கு நடுவில் ஒரு வெள்ளியா தெரியுது பாரு. சூம் பண்ணுறோம் சூம் பண்ணுறோம் உள்ள கிட்ட வந்து போன சூம் பண்ணு.
போன சும்மண்ணு. ஆ
அது என்னன்னு பார்ப்போம்.
ரோஜ்
போன சூம் பண்ணு, அந்த வழியாக தெரியுது.
ஆ என்னது அது?
என்னன்னு தெரியல. அது கட்டா இல்லை?
பார்த்தீங்கன்னு சொன்னால் அது என்னென்னு தெரியல, கட்டுமாக இருக்குது. இப்போ அதை போய் பார்ப்போம். அவட தான் இப்போ நாங்கள் ஒரு அந்த இதை பார்த்து நாங்கள் அந்த கண் தர்ற மாதிரி இந்த ஆலமரத்தை பற்றி இதுக்கும் ஒரு கதை இருக்குது. இதுலேயும் வந்து பேய்கள் நடமாட்டம் இருக்கிறதாகவும் ஃபுல்லாக ஒவ்வொரு ஆலமரத்துக்கும் ஒவ்வொரு கதைகள் வச்சுருப்பாங்க நம்ம ஊர் மக்கள். அப்படி தான் இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இழைக்குது அங்கேருந்து ஓடி வந்தது. நாங்கள் இப்போ அங்கே போகணும். அந்த இடத்துல போயிட்டு இன்னொரு வாட்டி காட்டிட்டு நாங்கள் அப்படியே அப்படியே ஃபுல்லாக போகிறோம். இன்னொரு வழியாக நாங்கள் போகிற இடமே இன்றைக்கு எடுத்த ரோட்டு ஃபுல்லாகவே அமானுஷ விஷயங்கள் சம்மந்தப்பட்ட இடங்கள் தான் ஃபுல்லாக. சரி ஓகே, நம்ம வாங்க வீடியோ தொடருவோம். இப்போ நாங்கள் அந்த ஆலமரத்துலேருந்து அந்த பாலத்தடிக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு பயமும் ஒரு பதட்டமும் இருந்துக்கிட்டு இருக்கு எங்களுக்கு. அது அந்த வெள்ளையாக தெரிஞ்சது நடு ரோட்டில் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் கிட்ட வர அது ஒரு கட்டு மாதிரி தெரியுது பாருங்க. ஆனால் நம்ம இந்த அங்கேருந்து பார்க்க நடு ரோட்டில் ஏதோ நின்ற மாதிரி ஒரு வெள்ளை உருவம் நின்ற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் இங்கே வந்து பார்க்க ஏதோ ஒரு கட்டு மாதிரி இருக்கு பாருங்க. திரும்ப வந்துட்டோம், அந்த ஆலமரத்தை காட்டிட்டு வந்துட்டோம். டேய், ஆனால் ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு இங்கே அந்த ஒரு வெள்ளை மாதிரி ஒன்று இருக்கா, அது கட்டு தான், அது வழியாக தெரியுது. ஆனால் இது யானைகள் நடமாட்டம் குறைவு இருந்தும் யானைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த பக்கம் காடு தான். நாங்கள் பார்த்த அமானுஷ விஷயம் மாதிரி.
நீ எங்கேயா நீ பார்த்த? அது எப்படி இருந்துச்சு உனக்கு?
அப்போ ஒரு ரெண்டு கண்ணை கொண்டு ஒரு நின்று இப்போ ஒரு பூனை ஒன்று கீழே நின்று பார்த்தா நம்ம தெரியும் அது பூனைன்னு சொல்லி. விளங்குதாடா? பூனை ஒன்று நின்று பார்த்தா நம்ம பூனை மதிச்சிருவோம். அந்த பூனையிற கண்ணோட ஒன்று நம்மளோட உருவத்தில் நின்று பார்த்தா அப்படி இருக்கும். உனக்கு விளங்குதா? அப்படி அது என்ன அந்த ஒரு லைட் ஒன்று பார்த்தா ஒரு நெருப்பு மூட்டை மாதிரி தெரியுது. அந்த டச்சடி அந்தாடா பயில் அந்த அது அது என்னது போகும்போது பார்ப்போம். அந்த போகிற வழி தான். இந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ இந்த ஒரு கண் மாதிரி ஒன்றை பார்த்தேன். நான் இந்த பக்கம் நின்று நான் இந்த காட்டு பகுதி உங்களுக்கு
நான் இங்கால சைட் பார்த்துருந்தேன்.
அது என்னடா இந்த பக்கம் தான், இந்த பக்கம் காட்டு பகுதி நின்று தான் நான் கீழே இங்கே பார்க்க ஒரு கண் மாதிரி தெரியும். ஓடி வர அந்த இது காணவில்லை. அது என்னன்னு தெரியல. ஒரு பதட்டமாக தான் இருக்குது. இன்னும் பேய்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை, முன்னுக்கு வந்து நம்ம பார்த்துக்கொள்ளலாம். டேய் சந்த இந்த இது பாலத்தடி வா, அந்த லைட்டெல்லாம் ஓடுது நிற்போம். ஏதாவது கண்ணுக்கு தென்படுதான் பார்ப்போம். சரியா? நம்ம நைட் விஷயம் கேமரா அங்கே வச்சு போட்டு வந்ததும் நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கலாம். பார்த்தியா? கொண்டு வந்திருந்தால் கண்டிப்பாக பேய் மாட்டிருக்கீங்களா. நாங்கள் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டோம். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இந்த இடத்துல நிற்கணும். தண்ணி சத்தம் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கு. டே நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு போகிறோம். ஏன்னா பாருங்க, இந்த பூனை ஒன்று குறுக்கிறது போகுது பாருங்க பாருங்க பாருங்க. என்னது பூனை வர சந்தியில் தடுமாறுறோம். இதெல்லாம் ஒரு இது வந்து ஃபுல்லாக வயல்வெளிகள் இங்கே பறக்குது கொக்கோன்னு. இதில் இது எல்லாமே இது பேய்க்கதைகள் இல்லை. ஆனால் இந்த ஃபுல்லாக ரெண்டு பக்கம் காடுகள் இருக்குது, வயல்வெளிகளும் இருக்குது, பனைமரங்கள் தான். ஆனால் நமக்கு என்னென்னு சொன்னால் இந்த ஏரியா வந்துட்டு ஆட்கள் நடமாட்டம் இரவையில் இருக்காது, பேய்கள் நடமாடக்கூடிய இடங்களாக இருக்கும்னு சொல்லி இதுகளுக்கு பேய் கதைகள் இல்லை, ஆனால் பேய்கள் நடமாடக்கூடிய இடங்களான்னு சொல்லி எங்களோட தாத்தா பாட்டி மாதிரி சொல்லுவாங்க. அந்த காலத்துல எங்களோட தாத்தா பாட்டி மாதிரிலாம் சொல்லுவாங்க, இந்த ரோட்டெல்லாம் கொஞ்சம் பேய்கள் நடமாடக்கூடிய இடமான்னு சொல்லுவாங்க. ஆனால் குறிப்பிட்டு இந்த இடம் தான் அப்படின்ட்டு இல்லை. ஏன்னு சொன்னால் இந்த ரோட்டு மக்களோட பயன்பாட்டில் இரவையில் பயன்பாடு குறைவும், பகலையில் மட்டும்தான் இங்கே இந்த ரோட்டில் பயன்படுத்துகிறவங்க. இப்போ அந்த ரோட்டெல்லாம் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். வளைச்சி பாருங்கள், வேலி அடைச்சிருக்காங்க, வெள்ளாமை செய்யக்கூடிய இடம். இங்க இருங்க, கருத்த பூனையை பாருங்க எப்படி இருக்கு. இந்த இந்த இதுதான் பேய், இதுதான் பேய். அப்படியே பாருங்க, ஓடு ஓடு ஓடு. இங்கே இருங்க, இதுதான் பேய். பேய் புடி, பேய் புடி பாருங்க.
வாடா வாடா.
ஏ நில்லு நில்லு, இதுதான் பேய் பாருங்க, இதுதான் பேய். எந்தா எப்படி பாஞ்சு போகுது, போய்த்தது அங்க மறைஞ்சுதா?
ஆ
அந்த போகுது பாருங்க பேய். பார்த்தீங்களா? இது இப்படி தான் பேய்கள் வார. பேய்கள் வந்து சரியா பேய் அதிலே அதில் அந்த உருவத்தை காட்டாது. இதில் ப்ரோ டைமை பார்ப்போம், என்ன டைம் உண்டு லைட் ஆன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த பூனையை நம்ம பார்த்த டைமை பாருங்க. டைம் வந்து 1:23, 1:24 ஆகுது
அதான் மேலே இழுத்து விடு.
பாருங்க. 1:23 கூகுள்லையும் தெரியுதா ஃபோனில்?
ஓ தெரியுது.
1:23. இப்போ அந்த பூனையை பார்த்தேன். பேய்கள் வந்து இப்படி தான், பூனை மாதிரி நாய் மாதிரி இப்படி தான் வரும். பூனை வந்து அதே அந்த பேய் வந்து அதே உருவத்தை காட்டாது,
நானும் போகலாம்.
அது அப்படியே போயிட்டு அந்த பூனை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்ன ஒரு பூனை, கருத்த பூனை, அதுதான் பேய தெரியல. போகலடா, அது வழியை மறைச்சி வச்சிருக்கிறாங்க. இங்கே இருங்க, அவரோட தொடர்ச்சியாக பயணம் செய்ய முடியாது. காரணம் என்னென்னு சொன்னால் இந்த காலவன் செய்கிறதால, வயல் இந்த வேளாண்மை செய்கிறதால பாருங்கள், அந்த சைடு அந்த ரோட்டை கடந்தாங்க நம்ம போக முடியாமல் மறைச்சி வச்சிருக்கிறாங்க. நம்ம திறந்து விட்டு போகலாம், ஆனால் ஒருவேளை நம்ம திறந்த மாடுகள் ஏறினா நமக்கு தான் அது பிரச்சனை. நம்ம உள்ளே போகத்தோட கயிறால் கட்டி இதை மறைச்சி வச்சுருக்காங்க. இங்கே இருங்க, இதை கடந்து நம்ம போயிடலாம். அது போகலாம், திறந்து விட்டு போகலாம், மாடுகள் ஏறணும். என்னது ஓனானா? பள்ளி பள்ளி கொண்டு போகுது. இதை கடந்து போயிடலாம். அது அங்கே ஃபுல்லாக காலவஞ்சிற வயல்கள் தான். இந்த இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக அந்த வேலி அடைச்சிருக்கு பாருங்க. இப்போ நம்ம இதை அங்கால போயிடாது.
அப்போ நம்ம திரும்ப போவோம். ஏன்னு சொன்னால் அப்படி இது ஃபுல்லாக இந்த அமானுஷ விஷயங்கள் நிறைந்த ஒரு ரோட்டுன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ ஒன்றையும் காணலை, ஒரே ஒரு பூனையை மட்டும் காணல. இந்த பூனை யோசித்து பாருங்க, இந்த பூனை இங்கே வர வேண்டிய என்ன அவசியம் இருக்குது? ஒரு கருத்த பூனை, அதுவும் அது இந்த டைமில் 1:23 டைம். இந்த டைமில் இந்த பூனை இங்கே வர வேண்டிய அவசியம், ஏன்னா பக்கத்தில் எந்த ஒரு வீடுகளும் இல்லை, ஃபுல்லாக வயல்வெளிகள் மட்டும்தான் இருக்குது. இது காட்டு பூனையும் கிடையாது. இதை பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்குது. அடுத்த கருத்த பூனையாக இருக்குது பாருங்கள். இது உண்மையிலே பேய்களாக கூட இருக்கலாம். ஏன்னா பேய்கள் இப்படி உருவத்தில் மாறதாமன்னு சொல்லுவாங்க. பேய் நாய் உருவத்தில், பூனை உருவத்தில் இது பேயாக கூட இருக்கலாம். என்ன சொன்னால் இந்த ஒரு இடத்துல இங்கேயும் வீடுகள் இல்லை, தூரத்தில் இருக்குது வீடுகள் எல்லாம். ஆனால் இந்த இடத்துல ஒரு பூனை ஒன்று இதால் போகுது அப்படின்னா கூட அது சில பேயா நின்று நாங்கள் லைட் வெளிச்சத்துக்கு வந்து பூனையை உருவம் எடுத்து அது போகுதோ தெரியலை. நம்ம போகிற வழியில் அந்த பூனையை திரும்ப கண்டா நம்ம வீடியோ காட்டுறோம். அந்த பூனையை காணல, இந்த இதெல்லாம் போனது அந்த பூனையை காணலை, மறைஞ்சு போயிட்டு. அது கண்டிப்பாக பேயாக தான் இருக்குது 100%. காரணம் என்ன சொன்னால் கருத்த பூனை பாருங்க, கருத்த பூனை பிடிக்க போனேன்னா அது பாஞ்சது தண்ணிக்குள்ளால. வயல்வெளியில அப்படியே போய்கிட்டு இருக்கோம். அந்த பூனையை காணலை. நாங்கள் இப்போ அப்படியே ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் இடத்துல பின்னுக்கு பேய்கள் தொடருது ஏரியா. ஏன்னா பேய்கள் பின்னால் வருமாமாம், பேய்களை நாய்களை. இது அந்த காத்தி அடிச்சந்தை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது பாருங்க, நில்லு நில்லு வடத்தன் தாட்டு, நடுச்சந்திலே தாட்டு, நித்தாட்டு வடத்தன் தாட்டு. சரி, நடுச்சந்திலே தாட்டு. நாய் ஒன்று நீ உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. இங்கே இருங்க, இது ஒரு நாய் ஒன்று வருது. இது ஒரு ரோட்டு சரியா. இது வந்து பழுகாமம் போகிறது இணைக்கக்கூடிய ஒரு ரூம். இது வந்து கொக்கடிச்சோலை அம்பலாந்துறை இப்படியே போகக்கூடிய ரோட்டு. இப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஒரு நாய் ஒன்று படுக்குது. இது வந்து திக்கோட இந்த பக்கம் 40 இந்த ஊரை இணைக்கக்கூடிய இப்படியே தும்பங்கனி எல்லாமே இந்த இது வந்து வெல்லாவெளி இந்த சைடு போகிற நாட்சந்தி. இது சந்தியில் நின்று தான் நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னது பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. இதில் எந்த ஒரு அமானுஷ விஷயம் இல்லை, நாய்கள் தான் அன்றைக்கி. இது நாய் வளமையாக இது வந்து வைரவரும் இல்லை, இது பேயும் கிடையாது. காரணம் என்னன்னு சொன்னால் இது வந்து இயல்பாக இந்த இடத்துல இருக்கிற நாய் தான். ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் என்னென்னு சொன்னால், பொதுவாக பைரவர்னு சொல்லுவாங்க. பைரவர் சாமி வந்து நாய் மாய் கருத்து நாய் மாய் உருவமாய் மாறி வருமாம். ஆனால் இப்போ பார்த்தது ஒரு பூனை உண்டு. பூனை உண்டு அப்போ பேயாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா பேய்கள் வந்து நான் விசாரித்த வரைக்கும் அது நேரடியாகவோ இல்லை அது அதோட உருவத்தை காட்டி வராதாமாம். ஒருவேளை அதோட உருவத்தை காட்டி நின்றா கூட அது உடனே மாறிடுமாமாம், பூனையா நாயா அப்படி மாறுமான்னு சொல்லுவாங்க. எந்த அளவு உண்மைன்னு தெரியல. நான் பிடிக்க போன பூனை வந்து ஒரு கருத்த பூனை, அதை பார்த்தாலே தெரியும். அந்த சந்தியை காட்டிட்டு நாங்கள் அப்படியே ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம். அப்படியே போயிட்டு நாங்கள் நைட் விஷன் கேமராவை எடுத்துட்டு நாங்கள் அப்படியே வீட்டை போகிறோம்.
அதான் என்ன அந்த இது ஒன்று உருவமாக தெரியுது.
அதான் நானும் பார்க்க.
மாடுறா, மாடு தானே, மாடா? ஓ பாருங்க மாடு, அது கண் நல்லா தெரிஞ்சுது. நான் இது அமானுஷ விஷயம் பார்த்தேன், இல்லை அது மாடு. ஒரு நாலஞ்சு மாடு படுக்குது பாருங்க. பொதுவாக சொல்லுவாங்க, எப்படியான இடங்களுக்கு போய் வந்தால் பின்னுக்கு பின்தொடரமா பேன்னு சொல்லி பாப்பா ஏதாவது தொடராண்டு. ஒன்றும் தொடர உள்ள இல்லை, நம்ம போய்கிட்டு இருக்கோம். படத்தை தர்றா. இதுல ஒரு கதை இருக்கு. இதுல இந்த படத்தை தர்றா. ஆலமரத்துக்கு பெரிய ஒரு கதை இருக்கு. நித்தாட்றா. இதுல பேய் இருக்கான். அவ்வளோ நில்லு, அதில் நம்ம பேயை பார்ப்போம். இரு. ஏய், நீ எப்படி இந்த வீடியோ எடு, பைக்கை வச்சு விடுவா. இதுல பெரிய எப்படி லைட் ஆன் பண்ணு, சைட் ஆன் லைட் ஆன் பண்ணு,
பைக்
சைட் லைட் ஆன் பண்ணு வா. இந்த தான் இந்த ஆலமரத்துக்கு பெரிய ஒரு வரலாறு இருக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இது இதே தனியாக வீடியோ எடுக்கலாம். இதுல வந்தது இந்த இருக்கு தானே, இந்த சைடு, இந்த சைட்டை காட்டு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல ஒரு ஆலமரம் இருந்தது. இந்த ஆலமரத்தை தரிச்சு போட்டாங்க. அது கதை முடிஞ்சு, அதை விடுங்க. இப்போ இந்த ஆலமரம் இதுல பேர் வந்து பெட்டை ஆலையடின்னு சொல்லுவாங்க. இந்த ஆலமரத்துல என்னடா உழுது மேலுக்கு
ஆலம்பழம்
ஆலமரம் இல்லை, இங்க இந்த ஆலமரம் பட்டு போகுதுடா. இது என்னன்னு சொன்னா இதுக்கு நல்ல ஒரு, இதுக்கு நிறைய கதைகள் இருக்கு. ஒவ்வொருவங்கள்ட்ட கேட்டால் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க. அது இது இந்த ஆலமரத்தோட எக்ஸ்பீரியன்ஸ். இதுல டைமை பாருங்க, டைமை வந்து காட்டணுமாடா பாருங்க.
இல்லை இல்லை,
இப்போ டைம் வந்து 1:36 தெரியுதா?
தெரியுது தெரியுது. ஆ சரி சரி, தெரியுது சரி.
தெரியுது இல்லையா? 1:36 டைம் பாருங்க.
ம்
கூகுளில் வந்து டைம் 1:36. இந்த ஆலமரத்துக்கு பெரிய கதை ஒன்று இருக்கு. ஒவ்வொருவங்கள்ட்ட கேட்டால் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க, சரியா? இப்போ இந்த ஆலமரத்துல ஒரு கதை ஒன்று சொல்லுங்க. ஒருவர் வந்திருக்காரு மோட்டார் பைக்கில். வரும்போது இந்த இடத்துல கிட்ட உங்களுக்கு லைட் அடிச்சு காட்டுறேன். இந்த இடத்துல பாருங்க, எங்க இந்த இடத்துல ஒரு பெண்ணு கிட்ட வாடா. இந்த இடத்துல ஒரு பெண் என்ன செஞ்சாங்க, அவங்க ஒரு சம்மாளத்துல இருந்திருக்காங்க.
ம்
இருந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அப்ப அவங்க இருந்திருக்காங்க, தலையை கீழே பதிச்சு வச்சு ஒரு குழந்தை ஒன்று மாடை பாரு.
ம்
எங்கடா இருந்து வருது மாடுகளை பாருங்க, எங்க இருந்து வருது?
சரி.
பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல தான் ஒரு பெண் ஒருவங்க குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு இவங்க என்ன செஞ்சாங்க இருந்திருக்காங்க. இருக்கும்போது அவர் இங்கே இந்த பக்கம் இருந்து வந்தார். அப்போ ரோட்டுக்கு தானே, இந்த ரோட்டு முன்னாடி இப்படி இல்லை, கொஞ்சம் பழுதடைஞ்சு போய் கிடந்து. இப்போ தான் இதுக்கு காப்பட் ரோட்டு அடிச்சிருக்காங்க. அந்த ரோட்டு அடித்த சமயத்தில் எல்லாருமே அப்போ இந்த பாதை இந்த வயல் வழியாக தான் இந்த இதெல்லாம் நீ பாதை இருந்தது, இந்த வயல் வழியாக தான் இந்த பாதை இருந்திருக்கு.
ம் ம்
இந்த வயல் வழியாக தான் இந்த சைட்டாக மெஷின்கள் எல்லாம் வாகனங்கள் போகிற மாதிரி இருந்திருக்கு. இந்த ரோட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதும் அவர் இந்த ரோட்டால் வரும்போதும் இந்த பாதையால் வரும்போது இதில் ஒரு பெண் ஒருவர் இருந்திருக்காங்க. அப்போ அவர் வார டைம் வந்து 11:30. அப்போ என்ன செஞ்சார் இவர், யார் ஒரு பெண் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்தது என்று கேட்டிருக்காரு. அவர் இங்கே கிட்ட வந்து கேட்கல, அவர் அங்கே நின்று கேட்டிருக்காரு, அந்த சைடில் நின்று. அப்போ கேட்கும்போது என்னம்மா நீங்கள் இங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, ஒன்றுமே சொல்லலையா. இப்படி உத்து பார்த்தாராம். அவங்களோட கையில் ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தை சாவி எப்படி இப்படி தலையாட்டிச்சான். அவர் பதறிழுந்து பார்த்தாராம், இது பேயண்டு பதறிழுந்து போனவர். ஆனால் அவர் வீட்டை போய் தான் அவர் பைக் நிறுத்தானாராம். அப்படி இதில் ஒரு வரலாறே இருக்குது. இது ஒரு கதை தான். இதே போல் 1000 கதைகள் இருக்குது. அவ்வளவு கதைகள் இந்த இடத்துல இருக்குது, இந்த ஆலமரத்துக்கு இருக்குது. இது பேர் செட்டியாளியடின்னு சொல்லுவாங்க. அப்படி கதைகள் இருக்குது இந்த இடத்துல. அப்படி பேய்கள் இதில் நடமாடக்கூடிய இடமாம்.
போ.
நடுவோம். இப்போ இப்படிப்பட்ட கதைகள் எல்லாம் இந்த மரத்தடிக்கு இருக்கு. இது ரெட்டை ஆலையடி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஆலமரம் இருந்ததால அதுல பேரு ரெட்டை ஆலையடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொருவங்கள்ட்ட ஒவ்வொரு கதைகள் சொல்லுவாங்க. அவ்வளவு பேய்கள் இருந்த இடமா இது. ஆனா இது வரைக்கும் நான் நிறைய வாட்டி போயிருக்கேன் வந்திருக்கேன், தனியாக வீட்டையெல்லாம் போயிருக்கேன் வந்திருக்கேன். ஆனால் நான் இது வரைக்கும் பேய் இந்த இடத்துல கண்டது கிடையாது. ஆனால் இந்த இடத்துல யாருமே மோட்டோக்கு நித்தாட்ட மாட்டாங்க, பாஸ்டாக போய்கிட்டு இருப்பாங்க. ஏன்னு சொன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா சுடுகாடு பக்கத்தில் அந்த இடத்துல இருந்து ஒரு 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 300-400 மீட்டர் தூரத்துல சுடுகாடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம சுடுகாடு பக்கத்துக்கு வந்துட்டோம். பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் வச்ச நைட் விஷன் கேமராவை எடுக்க வந்தோம். ஒரு மணி தாத்துக்கிட்ட வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் பேய்களோட சத்தம் ஏதாவது இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். பாருங்க, இந்த ஏதோ இல்லை ஏதோ நடமாடுற மாதிரி தான் தெரியுது. அமானுஷ விஷயம் உண்டு எங்கள் காலில். நான் வளைச்சு வளைச்சு பார்க்கன். இல்லை உள்ளே போகல இன்றைக்கு. நாங்கள் ஏன்னு சொன்னால் வேறு இடத்த வீடியோ போனபடியாக உள்ளே போகல, அதனால் வளைச்சி பார்க்குறோம், ஒன்றையும் காணலை. பார்த்தோன்னு சொன்னால் நைட் விஷயம் கேமரா எடுக்கிறோம். எடுத்தது அப்படியே நம்ம போவோம். பின்னுக்கு பேய்கள் பின்தொடர்ந்தா நம்ம அதை பார்ப்போம். இதை பிடி பேக்கில் வைப்போம். நாங்கள் நைட் விஷயம் கேமரா எடுத்துட்டோம். எடுத்தது நாங்கள் இப்போ வீட்டை போய்கிட்டு இருக்கோம். ஒருவேளை நம்மளை பின்தொடர்ந்து அமானுஷ விஷயங்கள் ஏதாவது வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பின்னுக்கு பார்த்து போவோம். நான் அடிக்கடி பார்க்குறேன். நான் என்ன வந்தால் ஒரு சில டைம் அப்படி வருமா நம்மளை பின்தொடர்ந்து. அப்படி வரும்போது நம்மளை கேமராவில் ஏதாவது அமானுஷ விஷயங்கள் மாட்டுவோம்னு சொல்லி தான் நான் பார்க்குறேன். நான் பின்னுக்கு லைட் அடித்து. ஆனால் இது வரைக்கும் எதுவும் மாட்டலை. முடியுது. நாங்கள் இப்போ போன இடத்துல நடந்த சம்பவங்கள் அவ்வளோ உங்களுக்கு வீடியோ தந்தோம். இங்கே நைட் விஷன் கேமரா கூட செட் பண்ணி வச்சு போட்டு போய் அதில் ஏதாவது பேய்கள் மாட்டியிருந்தால் கண்டிப்பாக அதை வீடியோ தருவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மற்றது வந்து இது ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த வீடியோக்கள் செய்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் தாங்க. அடுத்து என்னென்னு சொன்னால் உங்களோட ஊர்லேயோ இல்லை உங்களோட தெரிஞ்ச இடங்கள் இருந்தால் பேய்கள் சம்மந்தமாக இல்லை பேய்கள் இருக்குன்னு நம்ப போகிற இடங்கள் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அது ஒரு வீடியோ தருவோம். அது எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, யோசிக்க தேவையில்ல. இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் கீழுக்கு, நீங்கள் அதை தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். பயம் இல்லாமல் நிறைய அப்படி உங்களோட ஊர்களில் இருக்கிற அமானுஷ விஷயங்கள் சம்மந்தப்பட்ட இடங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். பாய் அஜித், பாயான்னு சொல்லு.
Okay, bye.